கேட்டீர்களா சபையோர்களே?
ஆமாம்.
கேட்டீர்களா ஜென்மேஜ ஏனா?
அமை அமை.
கேட்டீர்களா குருப்பெரியோர்களே?
ஆமாம்.
கேட்டீர்களா ஜென்மேஜய பூபாலகா?
ஆமா.
பார்த்தான் ஐயனாய் அர்ஜுனன்.
ஆமா.
4 திக்குக்கும் 8 திசைக்கும் நான் திக்கு பூஜை செய்யலாம் என்று சொல்லி தெற்கே யம தர்மனுக்கு பூஜை செய்து, மேற்கே பிரம்மதேவனுக்கு பூஜை செய்து, வடக்கே வருணதேவனுக்கு பூஜை செய்து, கிழக்கே சூரிய பகவானுக்கு பூஜை செய்து, 4 திக்குக்கும் 8 திசைக்கும் நான் திக்கு பூஜை செய்து பார்த்து, அப்பவும் எனக்கு கடவுள் வரவில்லை, காட்சி கொடுக்கவில்லை.
ஆமா. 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 ஆமா.
இதுவே நல்ல சயனம் என்று சொல்லி இந்த ஐயனாய் அர்ஜுனன் கைலாய மலையிலே கால மகாரிஷி கொடுத்த 30 அடி வெள்ளி கம்பமோ, 30 அடி செப்பு கம்பமோ, 30 அடி பொன் கம்பமோ, அவர் 90 அடி கம்பத்திற்கு பூஜை செய்தார்.
ஆமா. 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 ஆமா.
கேட்டீர்களா சபையோர்களே?
ஆமா.
கேட்டீர்களா ஜென்மேஜய பூபாலகா?
என்ன தாளம் அடிக்கிறேன்?
ஆமா.
கேட்டீர்களா குருப்பெரியோர்களே?
ஆமா.
3 30 90 அடி கம்பத்திற்கு இந்த ஐயனாய் அர்ஜுனன் நான் பூஜை செய்ய வேண்டுமானால் முதல் படியில் நின்று விநாயகர் பெருமானை பூஜை செய்து, இரண்டாவது படியில் நின்று முருகப்பெருமானை பூஜை செய்து, ஐயா சேர்ல உட்காந்துக்கிறாடா மரத்துங்களை உட்கார.
ஆமா. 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 தேங்காய் பட்டைக்கு.
முதல் படியில் நின்று விநாயகர் பெருமானை பூஜை செய்து, இரண்டாவது படியில் நின்று முருகப்பெருமானை பூஜை செய்து, மூன்றாவது படியில் நின்று முக்கந்தராகிய பரமக்கடவுளை பூஜை செய்து, நான்காவது படியில் நின்று நாராயணமூர்த்தி பூஜை செய்து, ஐந்தாவது படியில் நின்று அஷ்டதிக்கு பாலர் பூஜை செய்து, ஆறாவது படியில் நின்று என்னை பெற்ற தாய் தந்தையர் பூஜை செய்து, இந்த ஐயனாய் அர்ஜுனன் ஏழாவது படியில் நின்று அவர் குரு பூஜை செய்ய நினைத்தார்.
ஆமா. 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 ஆமா.
ஓம் நமச்சிவாய நமக.
நமக.
நாமக
ஓம் கைலாயபதியே நமக.
பொட்டிமை.
நாமக.
கேட்டீர்களா சபையோர்களே?
ஆமாம்.
கேட்டீர்களா ஜென்மேஜய பூபாலகா?
ஆமா.
பார்த்தான் ஐயனாய் அர்ஜுனன் 90 அடி கம்பத்தின் மீதிலே எகூசியை வைத்து, இந்த எகூசியின் மீதிலே வெத்தலையை வைத்து, இந்த வெத்தலின் மீதிலே ஒரு கொட்டைப்பாக்கை வைத்து, இந்த கொட்டைப்பாக்கின் மீதிலே ஒரு எலுமிச்சை கனியை ஊன்றி, இந்த எலுமிச்சை கனியின் மீதிலே ஐயனாய் அர்ஜுன பெருவனாகப்பட்டவன் தன்னுடைய வலது கால் பெருவிரலை ஊன்றி மூடிய கண்களை திறக்காம இரண்டு கரங்களும் மேலே கூப்பிக் கொண்டு ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்று சிவபெருமானை கோரி நான் கடூரமாக சிவபூஜை செய்து பார்த்து, அப்போது பார்த்தான் பரமசிவனும் பார்வதியும் அர்ஜுன் அக்னி தவம் செய்கிறான்.
ஆமா. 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 ஊன்றிய. ஆமாம். ஆமா. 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 நமக. ஆமா. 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 ஆமாம்.
அர்ஜுன் அகோர தவம் செய்கிறான்.
ஆமாம்.
அவன் எப்படி தவம் செய்வாய் என்று சொல்ல, என்னை போல சப்தரிசிகளும் தவரிசிகளும் 33 கோடி தேவர்களும் இந்த சிவபெருமானை கோரி கைலாய மலையிலே தவம் சென்ற அனைவற்று பேர்களும் இந்த நெக கண்களாகப்பட்டது ஆலாஞ்சல்லி போல வேரூன்றி கிடக்கிறது.
ஆமாம். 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 ஆமாம்.
அவர் ஜடாமுடியாகப்பட்டது.
ஆமாம்.
செடி செடியாகவும் கொடி கொடியாகவும் புத்து புத்தாகவும் இந்த புத்து கண்ணுக்குள்ளாக இருந்து ஓம் நமச்சிவாய நமக ஓம் நமச்சிவாய நமக என்று ஓசை மட்டும்தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறது.
ஆமாம். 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 நமக. ஆமாம். ஆமாம்.
சிவபெருமான் யாருக்கு வரம் கொடுத்தது கிடையாது.
ஆமாம்.
அர்ஜுன் எப்படி தவம் செய்கிறாய் என்று சொல்லி என்னுடைய தவத்தை அழிக்க வேண்டுமானால் பார்த்தான் செல் கரையாடாகப்பட்டது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
பரமசிவன் பார்வையிடத்தில் சென்று ஆனால் அப்பா பரம கடவுளே, அர்ஜுன் அக்னி தவம் செய்கிறான், அவன் தவத்தை அழித்தறிகிறேன் என்று சொல்லி ஓடோடி வந்து என் தவா மரத்தடியிலே இருங்க, என் தவா மரத்தை சுத்தியும் அனல் சுவாலை வீசிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம். ஆமாம். செய்கிறார். ஆமாம். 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 ஆமாம்.
அப்போது இந்த செல் கரையானாகப்பட்டது.
ஆமாம்.
பரமசிவன் பார்வையிடத்தில் சென்று ஆனால் அப்பா பரம கடவுளே, அர்ஜுன் அகோரமா தவம் செய்கிறான்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அர்ஜுன் அக்னி தவம் செய்கிறான்.
ஆமாம்.
அவன் தவத்தை அழிக்க முடியாது என்று தெரிவித்தார்.
ஹரி ஹரி ஹரஹர மகா.
அப்போது பார்த்தான் பரமசிவனும் பார்வதியும் அர்ஜுனுடைய தவத்தை வேற யார் அழிப்பது என்று கேட்க, அர்ஜுனுடைய தவத்தை அழிக்க வேண்டுமானால் அர்ஜுன் ஒரு பெண்ணாசை பிடித்தவன், அர்ஜுன் ஒரு பெண்மேகம் பிடித்தவன்.
ஆமாம். ஆமா. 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 ஆமாம்.
அவன் தவத்தை அழிக்க வேண்டுமானால் தெய்வலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மகாராஜனிடத்திலே 4 நாட்டிய மாதர்கள் ரம்பை, மேனகை, சிலோர்தம்பை, ஊர்வசி என்று சொல்லக்கூடிய 4 நாட்டிய மாதர்களும் தெய்வலோகத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா. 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 ஆமா.
பிறந்த மேனியோடு வந்து என் தவா மரத்தடியிலே நாட்டியம் அழிந்ததே உண்டானால் அர்ஜுனன் தவம் பலிக்காது என்று சொல்லி இந்த 4 நாட்டிய மாதர்களும் என் தவா மரத்தடியிலே வந்து நாட்டியம் ஆடி ஆடி களைத்து சென்று பரமசிவன் பார்வையிடத்திலே ஆனால் அப்பா பரம கடவுளே, அர்ஜுனன் மூடிய கண்களை திறக்காம சிவபெருமானை கோரி ஒரே தியானமாக சிவபூஜையில் இருக்கிறார்.
ஆமா. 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 ஆமாம். ஆமா. ஆமா.
நாங்கள் ஆடி ஆடி களைத்து சென்று வந்து விட்டோம்.
ஆமாம்.
அவன் தவத்தை அழிக்க முடியாது என்று சொல்ல, அப்போது பார்த்தான் பரமசிவனும் பார்வதியும் அர்ஜுனுடைய தவத்தை வேற யார் அழிப்பது என்று கேட்க, அர்ஜுனுடைய தவத்தை அழிக்க வேண்டுமானால் பார்த்தான் இடியந்திரனாகப்பட்டவன் அவனுடைய தங்கையாக விளங்கும் மின்னலா தேவியை கூட்டிக் கொண்டு மின்னலா தேவி மின்னிக் கொண்டு வருகிறாள்.
ஆமா. ஆமாம். ஆமா. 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 ஆமா.
இடியேந்திரன் 7 பேடியாக சேர்ந்து ஒரு சிற்றிடியாக அர்ஜுனுடைய சரசரி மேல் எழுதே உண்டானால் அவன் தவம் கலைஞ்சுவிடும் என்று சொல்லி இடியேந்திரனாகப்பட்டவன் அர்ஜுனுடைய சிரசன் மேல் எழுதே உண்டானால் அர்ஜுன் ஞானத்தால் இருந்து தலையை வலதுபுறம் சாய்த்து இடியேந்திரனை இடது கையால் இடித்து
சேர்ந்து ஆமா. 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 ஆமா.
ஹரி ஹரி
அப்போது பார்த்தான் இடியேந்திரனாகப்பட்டவன்.
ஆமா.
ஆனால் அப்பாங்க அர்ஜுனா, உன் பலம் தெரியாமல், உன் பலவீனம் தெரியாமல், உன் தவத்தை அழிக்க வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
என்னை விட்டுவிடு அர்ஜுனா என்று கேட்க, அப்போது பார்த்தான் ஐயனாய் அர்ஜுனன்.
ஆமா. ஆமா.
டாய் இடியேந்திரா, அர்ஜுனா அர்ஜுனா என்று என் பெயர் சொன்னதே உண்டானால், 1000 காதவழி கந்தவிட வேண்டும்.
ஆமா. உண்டானால் ஆமா.
பர்குணா என்று சொன்னதே உண்டானால், 12,000 காதவழிகள் வேண்டும் என்று சொல்லி, இடியேந்திரனிடத்தில் விடைபெற்று சென்று, மூடிய கண்களை திறக்காம, சிவபெருமானை கோரி, நான் கடூரமாக சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் போது, பார்த்தான் பரமசிவனும் பார்வதியும்.
ஆமா. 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 ஆமா.
இடியேந்திரனால் அவன் தவத்தை அழிக்க முடியவில்லை.
ஆமா.
அர்ஜுனுடைய தவத்தை யார் எப்படி அழிப்பது என்று சொல்லி, இருவரும் ஆலோசனை செய்து, பரமசிவன் ஒரு தலை வேடுவனாகவும், உமா பார்வதி ஒரு தலை வேடுவசியாகவும், அவன் மூத்த பிள்ளையாக விளங்கும் விநாயகர் பெருமானை அழைத்து, மனதை சோதிக்கலாம் என்று சொல்லி, பன்றிய உருவத்தை தாங்கி, என் தவா மரத்தடியிலே
ஆமா. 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 அடி.